Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது இரவு வேளையில் நடக்க போகுது. அதனால் தப்பி தவறி கூட இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது. எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று நாள் தப்பி தவறி கூட எவற்றை செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இவற்றையெல்லாம் செய்யாமல் இருங்க. வாங்க என்னங்கிற தாள்களை பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் இன்று ஏற்படுங்க. இதனால் சூதகாலம் உள்ளதா எனவும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணமானது ஏற்படும். பூமிக்கு சூரியனுக்கு இடையில் சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படும். இந்த நிகழ்வின் போது சூரியனுடைய ஒளியை வந்து சந்திரன் தற்காலிகமாக தடுக்கும். அதுதான் ஹைலைட்டான விஷயம். நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளிவட்டத்தின், அதாவது சந்திரன் வந்து சூரியனுடைய ஒளிவட்டத்தின் பெரும்பகுதியை மறைத்து சந்திரனுடைய விளிம்புகளை சுற்றி சூரிய ஒளி போன்ற ஒரு வளையம் மட்டுமே தெரியும். அந்த நேரத்தில் பூமியின் சில இடங்களில் பகல பொழுதாக இருந்தாலும் இரவு போல நிழல் வந்து ஏற்படும். 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி இன்று நிகழ இருக்குங்க. இந்த சூரிய கிரகணமானது சரியா இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலையில் 1:25 மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு 4 மணி நேரம் 39 நிமிடங்களாக இருக்கு. சூரிய கிரகணத்துடைய சூத காலம் 12 மணி நேரத்திற்கு முன்னே தொடங்குகிறது. அப்போ சூத காலம் இப்போ இந்த நாளில் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய காலத்தில் யாரும் உணவு தண்ணீரை உட்கொள்ளக்கூடாது என சொல்லப்படுகிறது. இப்படி செய்வதால் ஜீரண சக்தி பலவீனம் அடைந்து நோய்வாய்ப்படுவார்கள் என்பது ஒரு விஷயம். அதனால தான் சாப்பிடாதீங்கன்னு சொல்லப்படுது. பிறகு கிரகணம் முடிந்தவுடன் குளித்து விட்டு தான் சாப்பிட வேண்டும். கிரகண காலத்தில் கூட அனைத்து உணவு மற்றும் தண்ணீரில் துளசி இலைகளை போட்டு வைக்க வேண்டும். இதெல்லாம் நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். கிரகண நாள் நடக்கக்கூடிய இன்றைய நாள் எந்த சுபகாரிய நிகழ்வையும் நடத்தக்கூடாது.
மெயினாக கிரகணத்தின் போது நகங்களை வெட்டுவது, முடியை சீவுவது, பல் துலக்குவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. இது எல்லாமே இன்றைய நாள் தவிர்க்க வேண்டிய விஷயம். கிரகணத்தின் போது மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூங்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. ஆனால் நைட்டு நேரத்தில் தான் கிரகணம் நடக்குது. ஸோ கண்டிப்பாக நாம் தூங்குவோம். தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக நாம் கிரகண நேரத்தில் கிரகண வழிபாடு வந்து செய்யணும். கிரகண வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான வழிபாடு. இன்றைய நாள் அமாவாசை வேற வந்திருக்கு. அமாவாசையோடு இந்த கிரகணம் வந்ததுனால இன்று இரவு கிரகண வேளையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணத்தை வந்து கொடுக்கலாம். அப்படி தர்ப்பணத்தை கொடுக்கும்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க இன்று கிரகணம் நடக்கும்போது அவங்க பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுங்க. அது ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அதை செய்யும்போது பல வகையில் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மைகள் உண்டாகும். ஸோ முன்னோர்கள் சாபம், பித்ரு சாபம், இந்த மாதிரி சாபங்கள்லாம் இருந்தால் அந்த சாபங்கள்லேருந்து நாம் விடுபட முடியும். அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் மறந்து செய்து விடக்கூடாது. ஸோ எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் மனதை அமைதியாக வைத்திருக்கிறது அவசியம். வீடாக இருந்தாலும் சரி, பணியிடத்தில் நீங்கள் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அங்கு வந்து சண்டை சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். கிரகண நேரத்தில் சச்சரவுகளில் ஈடுபடுறதுனால உங்கள் வாழ்க்கையில் அதே போன்ற தருணங்கள் தொடர்ந்து ஏற்படும். அதனால் தயவு செய்து இன்றைய நாள் கிரகணம் நடக்கக்கூடிய இரவு வேளையில் சண்டை சச்சரவில் ஈடுபட வேண்டாம். சும்மா மருந்துக்கு கூட சண்டை சச்சரவில் ஈடுபட வேண்டாம். அதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இன்றைய நாள் இந்த செயல் வந்து சனி பகவானுடைய கோபத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த செயலை இன்றைய நாள் செய்யக்கூடாது. இன்று அமாவாசை என்று ஏற்படக்கூடிய சூரிய கிரகண நாளில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க. அவர்களை எப்போதும் இன்றைய நாள் அவமதிக்க கூடாது. மீறி அப்படி அவமதிச்சிங்கன்னா அது பெரிய பாவத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சனிதேவன் அவர்களுடைய பிரதிநிதியாக பார்க்கப்படுறாரு. அதனால தான் இன்றைய நாள் ஏழைகளை அவமானப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். எப்பயுமே பண்ணக்கூடாது. இன்றைய நாள் மருந்துக்கு கூட பண்ணக்கூடாது. ஏழை எளியவர்களை அவமதிக்கிறவங்க மீது சனிதேவர் ரொம்ப கோபம் கொள்வார். அவரவர் செயலுக்கேற்ற பலன்களை வாரி வழங்கிடுவார். அதனால் தயவு செய்து சனி கோபத்துக்கு ஆளாகாமல் இருக்கிறதுக்கு இன்றைய நாள் நான் சொன்னது போல் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவமானம் வந்து படுத்தக்கூடாது. ஏழை எளியவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்க. இல்லை உபத்திரம் செய்யாமல் தள்ளி கூட நில்லுங்க. ஆனால் அவமானப்படுத்தி அவங்கள அவமதிச்சிங்கன்னா அது சனிதேவரை கோபமடைய செய்யும், பார்த்துக்குங்க.
அதே போல் இன்று கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால கிரகண நேரத்தில் தவறுதலாக கூட நிலத்தை வந்து தோண்டக்கூடாது, மரங்களை கூட இன்றைய நாள் வெட்டக்கூடாது, மருந்துக்கு கூட கிள்ளி வெட்டக்கூடாது. இப்படி செய்வதால் உங்கள் ஆயுள் வந்து குறையும், உங்களுடைய பாவங்கள் அதிகரிக்கும். அதனால் இன்றைய ஒரு நாள் தயவு செய்து கிரகணம் முடிகிற வரைக்குமே எந்த தவறையும் செய்யாதீங்க. அதாவது நிலத்தை தோன்றது, மரங்களை வெட்டுறது, மரங்களை வைக்கிறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. எது பண்ணாலும் உங்கள் ஆயுள் குறையும், உங்களுடைய பாவங்கள் அதிகமாகும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் சொல்கிறேன், தயவு செய்து இன்றைய நாள் அந்த மாதிரியான தவறுகளையும் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் கொடுக்காம இருக்கணுங்க. பணம் கொடுக்காம ஏமாற்றுதல், மனிதத்தன்மைக்கு உகந்தல்லாத செயல்களில் இன்றைய நாள் ஈடுபடுறது, இது எல்லாமே பெரிய பாவத்தை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து இந்த மாதிரியான தவறுகளை இன்றைய நாள் செய்யாதீங்க. மற்றவர்களுடைய மகிழ்ச்சியை கெடுப்பதை இன்றைய நாள் தவிர்த்துருங்க. அனைவருக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. அப்படி செய்ய முடியலன்னா எதையும் செய்யாமையாவது இருங்க. ஏதாவது செய்து மற்றவர்களுடைய மகிழ்ச்சியை கெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாவத்தை ஏற்படுத்தும். அதனால் இன்றைய நாள் அந்த மாதிரியான தவறுகளை செய்யாமல் இருங்க. மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துறது, துன்பம் தரக்கூடிய விஷயங்களை செய்யறது, இது எல்லாமே சனி பகவானுடைய சாபம் கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் சொல்கிறேன், தயவு செய்து இந்த தவறுகள் எதையும் இன்றைய நாள் செய்யாதீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா இன்றைய நாள் இந்த உணவுகளை வந்து கட்டாயம் வந்து தவிர்க்கணும். ஸோ இன்றைய நாள் கிரகணம் நடக்குதில்ல, அதனால் இந்த உணவுகளை இனி சாப்பிடக்கூடாது. பொதுவாக கிரகண நேரத்தில் உணவு தண்ணீர் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டியது அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் முழுவதும் இறைச்சி மற்றும் மதுபானங்களை கூட கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைய நாள் சண்டே, சாரி மண்டே, நாங்கள் வீட்டில் இருக்கோம் அப்படிலாம் சொல்லி அந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது. இந்த நாளில் இன்றைய நாள் கருப்பு உளுந்த பருப்பை பயன்படுத்தி ஏதேனும் உணவை வந்து தயாரித்து அதை எடுத்து வைத்து சாப்பிடுவது நல்லது. ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ இன்றைய இந்த சூரிய கிரகணமானது வலுவான இதில் நடக்குது. இன்றைய நாள் நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணம். அதனால் இந்த சூரிய கிரகணத்தில் இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆல்ரெடி நிறைய கண்டென்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதில் சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டதும் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தவறுகளை எதையும் இன்றைய நாள் செய்யாமல் இருங்க.
இந்த தகவல்களை நீங்கள் இப்போ பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் இன்றைய சூரிய கிரகணத்தில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற இந்த தவறுகளை எல்லாத்தையுமே தெரிஞ்சு இந்த தவறுகளை செய்யாமல் இன்றைய ஒரு நாள் தப்பிக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.